வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்பொழுது கல்முனையில நின்று கொண்டிருக்கின்றேன். கல்முனையில வந்து பாண்டிருப்பு தியேட்டருக்கும் கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கும் இடையில வந்து தாளவட்டான் சந்தி என்கின்ற அந்த சந்தியில வந்து சன் மோட்டார்ஸ் என்கின்ற ஒரு அருமையான கடை ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடையில வந்து உழவு இயந்திரங்கள், அதே போல வேளாண்மை வெட்டுகின்ற வெட்டு மிஷின், அதே போல மோட்டார் பைக், அதே போல படி, அப்படி வகையான வாகனங்கள் இந்த சன் மோட்டார்ஸ் கடையில இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் இந்த காணொளியில் இந்த கடையில சன் மோட்டார்ஸ் கடையில கிடைக்கின்ற உழவு இயந்திரங்கள் தொடர்பாக முழு விளக்கத்தை உங்களுக்கு காண்பிப்பதற்காகவே நான் இந்த காணொளியை இன்று பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த அடிப்படையில நீங்க இந்த வீடியோல பார்க்கின்ற போது தெரியும், இங்க வந்து பல்வேறுபட்ட உழவு இயந்திரங்கள் கிடைக்கின்றது. கிட்டத்தட்ட ஐந்து உழவு இயந்திரம் இருக்கின்றது. இந்த ஐந்து உழவு இயந்திரங்களையும் இரண்டு கேட்டகரிக்குள்ள வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து டூ வீல், இன்னொன்று ஃபோர் வீல் என்ற அடிப்படையில். அதாவது டூ வீல் வந்து இந்த இந்த கடையில வந்து டூ வீல் வந்து மூன்று உழவு இயந்திரமும் ஃபோர் வீல் வந்து இரண்டு உழவு இயந்திரமும் இருக்கின்றது. இந்த அடிப்படையில மொத்தம் ஐந்து உழவு இயந்திரம் இருக்கின்றது. அதே போல எக்ஸ்ட்ரா இந்தியாவில இந்தியாவில வந்து ஒரு குவட்டா மெஷினும் இருக்கின்றது. நாம வந்து இந்த மிஷின் தொடர்பாக பார்க்க போவதில்லை. இந்த பெரிய உழவு மிஷின், அதாவது இந்த டவ உழவு மிஷின் தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். நீங்கள் இந்த உழவு இயந்திரங்களை பெறுகின்ற போது இந்த உழவு இயந்திரங்களால் எவ்வாறான பயன் இருக்கின்றது, இந்த உழவு இயந்திரங்களை நாம் வாங்குகின்ற போது இந்த உழவு இயந்திரங்களை நாம் எவ்வாறான நிலங்களுக்கு பயன்படுத்தலாம், அதே போல இந்த உழவு இயந்திரங்கள் இருக்கின்ற நன்மைகள் என்ன என்பன தொடர்பாக அறிந்து கொண்டுதான் இந்த உழவு இயந்திரங்களை நாம் பெற்றுக்கொள்வது, அதாவது வாங்குவது சிறந்ததாக இருக்கும். அந்த அடிப்படையில இந்த உழவு இயந்திரத்தை பத்தி சொல்ல போகின்றேன். இந்த உழவு இயந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த உழவு இயந்திரம் வந்து ஃபோர் வீல், அதாவது ட்ரூ டூ வீலுக்கும் வந்து ஃபோர் வீலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு சொன்னா, இந்த ஃபோர் வீல் வந்து ஃபோர் வீல் டயரை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த டயரும் இந்த கட்டி பெரிய கட்டி வச்ச டயர், அதாவது பின் டயர்ல வந்து ஒரு இரண்டு பின் டயர்ல வந்து ஒரு நான்கு மடங்காக பிரித்து ஒரு மடங்காக இந்த முன் டயர் இருந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும் ஃபோர் வீலர் என்னன்னு சொல்லி நாலு டயரும் வந்து வேலை செய்யக்கூடிய, அதாவது என்ஜினோட தொழிற்படக்கூடிய வகையில தயாரிக்கப்பட்டிருக்கின்ற மெஷின் தான் இந்த ஃபோர் வீல் மெஷின். இந்த ஃபோர் வீல் மெஷின் வந்து குறிப்பாக ரெட் கலப்பைக்காக விசேடமாக தயாரிக்கப்பட்ட ஒரு மிஷின் தான். இந்த மிஷின்ல வந்து முள்ளு கிளப்பையையும் பயன்படுத்தி நிலங்களை உழவ முடியும். இருந்த போதிலும் இந்த ஃபோர் வீல் மிஷின் வந்து ரோட் கலப்பைக்காக விசேடமாக தயாரிக்கப்பட்ட ஒரு அருமையான தயாரிப்பு தான் இந்த ஃபோர் வீல் மெஷின் வந்து. இந்த மெஷினை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரோட் கலப்பையினுடைய பாரத்தை தாங்கக்கூடிய வகையில வந்து இந்த முன்னுக்கு இருபத்தஞ்சு, அதாவது ஒரு செட், இந்த ஒரு செட் வந்து இருபத்தி ஐந்து கிலோ என்ற அடிப்படையில் நான்கு செட் இருக்கு. எனவே ஒரு ஒன்று இருபத்தஞ்சு ஐம்பது நூறு கிலோ, மொத்தமாக நூறு கிலோ தாங்கக்கூடிய வகையில வெயிட்டை வந்து முன்னுக்கு பொருத்திருக்காங்க. இது வந்து ரொட்கலப்பையினுடைய பாரத்தை தாங்கக்கூடிய வகையில வந்து இந்த வெயிட்டை வந்து அவங்க பொருத்திருக்காங்க. இதையும் தாண்டி இந்த உழவு இயந்திரங்கள் வந்து சதுப்பு நிலங்கள், அதாவது மெஷின், அந்த டூ வீல் மெஷின் வந்து போக முடியாத தொம்பல், அதாவது சதுப்பு நிலம் என்ற தொம்பல், அதாவது டயர் உருள முடியாத புதையக்கூடிய நிலங்களுக்கு இந்த ஃபோர் வீல் மிஷின் வந்து பயன்படுத்தக்கூடிய வகையில வந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், நாம இப்ப விவசாய காணி மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் மேட்டு நிலங்கள் இருக்கின்றது, அதே போல பள்ள நிலங்கள் இருக்கின்றது. இந்த பள்ள நிலங்களுக்கு ஏற்ற வகையில வேளாண்மை செய்கின்ற வேளாண்மை செய்கின்ற விவசாயிகளுக்கு பொருத்தமான வகையில தான் இந்த மிஷின் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மிஷினுடைய கியர் சிஸ்டம் வந்து முன்னுக்கு பன்னிரெண்டு கியர் இருக்கு, அதே போல பின்னுக்கு பன்னிரெண்டு கியர் இருக்கின்றது. மொத்தமாக இந்த உழவு இயந்திரத்தினுடைய கியரை பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி நான்கு கியர் பொருத்தப்பட்ட ஒரு இளவு உழவு இயந்திரமாகத்தான் இது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இது உழவு இயந்திரத்தை தாண்டியும் இந்த கலப்பை இந்த முரட்டெல்லாம் கழட்டி போட்டு நம்ம கவுண்டி, அதாவது மண் தள்ளக்கூடிய வகையில் கவுண்டி மிஷின் எவ்வாறு மண்ணை தள்ளுகின்றதோ அதே போல இந்த உழவு இயந்திரத்தில் முன்னுக்கு ஒரு சின்ன ஒரு கையொன்று பொருத்தி மண் தள்ளக்கூடிய வகையில் ஓரளவு மண்ணை தள்ளக்கூடிய வகையில் வயலில் சிறிய வேலைகளை, அதாவது உழவு விவசாய வயல்களில் அந்த கவுண்டி மிஷினை கொண்டு நாம் செய்கின்ற சிறிய சிறிய மண் தள்ளக்கூடிய வேலையை இந்த மிஷினை, இந்த உழவு இயந்திரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய வகையில வந்து இந்த உழவு இயந்திரம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த உழவு இயந்திரத்தை பயன்படுத்தி இரண்டு வகையான வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். அதாவது உதாரணமாக சதுப்பு நிலங்களில் நிலங்களை பண்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அதே போல நமது வயல்களுக்கு மண்ணை தள்ளக்கூடியதாக வயலை சமப்படுத்துகின்ற வேலையையும் செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த உழவு இயந்திரத்தினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக இந்த கடையால நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு ஆயிரம் ரூபாய் குறைய, அதாவது இந்த கடையால இவங்க நிர்ணயிச்சிருக்கின்ற விலையானது அறுபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக இந்த கடையில இந்த உழவு மிஷினுக்கு வந்து விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நீங்கள் இந்த உழவு இயந்திரத்தை முழுமையான பணத்தை கொடுத்து வாங்க முடியாத சந்தர்ப்பத்தை லீசிங் வசதியினூடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில வந்து இந்த கடையால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கடையில வந்து இந்த மிஷினுக்கு வந்து லீசிங்கை நீங்கள் லீசிங்குடாக இந்த மிஷினை நீங்கள் உழவு மிஷினை பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த உழவு மிஷினுக்குரிய பணமாக பதிமூன்று லட்சம் ரூபாய் கட்டி மீதி பணத்தை லீசிங் அடிப்படையில மாத தவணை அல்லது உங்களுக்கு ஏற்றால் போல இந்த கடையுடன் தொடர்பு கொண்டு பேசி உங்களுக்கு ஏற்றால் போல லீசிங் தவணைகளை பதிவு செய்து கட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த மிஷின் வந்து ரெடி காசு கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சம். நீங்கள் லீசிங்கில் எடுக்க விரும்பினால் பதிமூன்று லட்சத்தை கட்டி இந்த மிஷினை எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கடை வந்து கல்முனைக்கும் கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கும் பாண்டிருப்பு தியேட்டருக்கும் நடுவில் தாளவிட்டான் சந்தியில வந்து சன் மோட்டார்ஸ் என்கின்ற அந்த கடையில வந்து இந்த உழவு மிஷின் வந்து இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த ஒரு உழவு மிஷின் இருக்கின்றது, அந்த மிஷினை பார்ப்போம். அடுத்து நாம பார்க்க போற உழவு மிஷின் இந்த உழவு மிஷின். இந்த உழவு மிஷினை பார்த்தீங்கன்னா இது வந்து ரூவில் மிஷின். இது வந்து டூ வீல் மிஷின் தான், டூ வீல் மிஷின். இதே போல அந்த மிஷினுக்கு எவ்வாறு அந்த பாரம் பொருத்தப்பட்டிருக்கின்றதோ அதே போல இந்த மிஷினுக்கும் ஒரு இருபத்தஞ்சு கிலோ என்ற அடிப்படையில இதுக்கும் ஒரு நூறு கிலோ பொருத்திருக்கின்றார்கள். பார்க்கின்ற போது அந்த மிஷினும் இந்த மிஷினும் ஒரே வகையில தான் பார்க்கறதுக்கு எங்களுக்கு தெரிகின்றது. எந்த விதமான டிஃப்ரெண்டும் இல்லாத அளவு, அதாவது கண்களில் பார்க்கின்ற போது எந்த விதமான டிஃப்ரெண்டும் இல்லாத அளவுக்கு தான் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த உழவு மிஷின், அதாவது இந்த ரவ மிஷின் வந்து அந்த மிஷினை போல அந்த கியர் வந்து இருபத்தி நான்கு கியர் இல்லை, இது சாதாரண உழவு இயந்திரத்துக்கு இருப்பதை போல கியரை கியரில் மூலாக வடிவமைக்கப்பட்ட, அதாவது அதுக்கு இருபத்தி நாலு இதுக்கு நான்கு கியர் என்ற அடிப்படையில வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற உழவு இயந்திரம் தான் இந்த உழவு இயந்திரம். இந்த உழவு இயந்திரம் பெரும்பாலும் ஆஹ் கடுமையான சதுப்பு நிலத்துல வந்து நாம பயன்படுத்த இயலாது. ஏன்னா ஃபோர்வீல் வந்து நான்கு டயரும் வந்து வேலை செய்யறதால சதுப்பு நிலங்கள்ல ஒரு ஈஸியாக ஓடி ஆஹ் செல்லக்கூடியதாக இருக்கும். இது வந்து டூவீல் மிஷின் என்றபடியால கொஞ்சம் மேட்டு நிலங்கள்ல பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்துல சதுப்பு நிலம் மேட்டு நிலம் என்ற அடிப்படையில இந்த மிஷினை வந்து மேட்டு நிலத்துக்கு ஒரு ஒரு அளவான நிலங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மிஷின் வந்து முள்ளு கலப்பைக்கு மாத்திரமா பயன்படுத்தலாம் என்று கேட்டால் இல்லை, இந்த மிஷினை வந்து ரொட்கலப்பைக்கும் பயன்படுத்தலாம், அதே போல முள்ளு கலப்பைக்கும் பயன்படுத்தலாம். எனவே இவ்வாறான டிசைன்ல வடிவமைக்கப்பட்ட இரண்டு பிராண்டில தான் இந்த சன் மோட்டார்ஸ் கடையில வந்து உழவு மிஷினானது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வீடியோவில் பார்க்கின்ற போது இங்கு கிடக்கின்ற மிஷினை உங்களுக்கு பார்க்கின்ற போது அழகாக கண்ணுக்கு காட்சி அளிக்கக்கூடிய வகையில ஆஹ் இந்த மிஷினானது இருந்து கொண்டிருக்கின்றது. நாம அங்க பார்த்த அந்த ட்ரூவில் மிஷினை போல இங்கேயும் ஒரு ட்ரூவில் மிஷின் ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது. இங்க பாருங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் என்று கேட்டீங்கன்னா முன் ஷேப்புல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கின்றது. அதுல முன் ஷேப் கொஞ்சம் வித்தியாசம், இதுல முன் ஷேப் வந்து கொஞ்சம் வித்தியாசம் என்ற அடிப்படையில முன் ஷேப் வித்தியாசம் என்ற அடிப்படையில இந்த டூ வீல் மிஷினானது இரண்டு டிசைன்ல கிடக்கு. இப்போ நான் சொல்லியிருந்த உங்களுக்கு ஃபோர் வீல் டூ வீல் என்ற பிரிச்ச அடிப்படையில் இந்த ரூவீல வந்து டூ வீல வந்து இந்த மோட் ஷேப் அடிப்படையில் இரண்டு பிராண்டாக பிரிக்கலாம். அதாவது இப்படி ஒரு ஷேப்பு அப்படி ஒரு ஷேப்பு அடிப்படையில் இரண்டு ஷேப்பில் கிடைக்கிறது. இந்த டூ வீல் மிஷினுக்குரிய விலையானது கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் குறைய அறுபது லட்சம் ரூபாயாக இந்த மிஷினுக்குரிய விலையானது இந்த கடையால நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சரியாக ஆஹ் இந்த உழவு மிஷினுக்குரிய விலையானது ஆஹ் அறுபது லட்சமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க இந்த மிஷினை வந்து ஆஹ் ஒரு ரெடி காசு கொடுத்து வாங்க முடியாத சந்தர்ப்பத்தில் லீசிங் வசதியினூடாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில வந்து லீசிங்கில் பெற விரும்பினால் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை கட்டுகின்ற போது நீங்கள் லீசிங் ஊடாகவும் இந்த மிஷினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே டூ வீல் மிஷின் வந்து இரண்டு விதமான வடிவமைப்பில் கிடைக்கிறது. அந்த முன் முன் ஷேப் வித்தியாசத்தில் கிடைக்கிறது. அது வந்து அந்த மிஷினுக்கும் அந்த ஷேப்புடைய அந்த மிஷினுக்கும் அதே விலை தான், இந்த மிஷினுக்கும் அதே விலை தான். எனவே டூ வீல் மிஷினுக்கு வந்து மொத்தமாக அறுபது லட்சம் ரூபாயும் அந்த ஃபோர் வீல் மிஷினுக்கு வந்து மொத்தமாக அறுபத்தி ஐந்து லட்சமும் என்ற அடிப்படையில இந்த கடையில வந்து இந்த உழவு இயந்திரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இங்கே கிடக்கின்ற உழவு இயந்திரங்கள் அனைத்துக்கும் உரிய உதிரி பாகங்களும் இந்த கடையில எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல ரொட் கலப்பை, முள்ளு கலப்பை போன்ற பல்வேறுபட்ட இந்த மெஷினுக்குரிய பார்ட்ஸுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல குவாட்டா மிஷின் வேணுமானா நீங்கள் குவாட்டா மிஷினை எடுத்துக்கொள்ள முடியும். அந்த வெட்டு மிஷின், வேளாண்மை வெட்டுகின்ற அந்த மிஷினையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த கடையில இவ்வாறாக பல்வேறுபட்ட வாகனங்கள் இந்த கடையில இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடை எங்க இருக்குன்னு சொன்னா கல்முனைக்கும் ஆஹ் கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கும் ஆஹ் மட இந்த இது பாண்டிருப்பு தியேட்டருக்கும் நடுவுல வந்து சன் மோட்டார்ஸ் என்கின்ற அழகான ஒரு மோட்டார்பைக் கடை ஒன்று இருக்கின்றது. இந்த கடையில இவ்வாறான வாகனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நீங்களும் இந்த வாகனங்களை பெற விரும்பினால் நீங்கள் இந்த சன் மோட்டார்ஸ் கடையினை தொடர்பு கொண்டு நீங்க வந்து இந்த வாகனங்களை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இதே போல இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நான் உங்கள் தமிழ்ராஜ். நன்றி, வணக்கம்.